அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் ரேஜா வாட்டுக்கு வரவேற்கின்றேன். ஜலதோஷம், சைனஸ் பிரச்சனை, தலையில நீர் கோர்க்கிறது, தொண்டை கம்மல், ஃபீவர், கடந்த 2 மாசமா எல்லா வீட்லையுமே இந்த பிரச்சனை இருக்குது. ஒரு நபருக்கு வந்ததுன்னா அப்படியே எல்லாருக்கும் வந்துடுது. ஹாஸ்பிட்டல்லாம் ஃபுல்லாக இருக்குது. ஈவன் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த மாதிரி தொடர் தும்மல், தொடர் அலர்ஜினால ரீசெண்ட் டேஸில் நிறைய பாதிக்கப்படுறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் நம்மளுடைய மாறி வரும் சீதோஷ நிலை அண்டு நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம் ரொம்ப காம்ப்ரமைஸ் ஆகிருக்கிறது. அண்டு இதுக்கு முன்னாடி வந்து நிறைய வேக்சினேஷன் எல்லாருமே போயிட்டு வந்திருக்கோம். இதன் காரணமாக நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம் நிறைய மாறி இருக்கு. ஸோ இவ்வளோ சிவியராக இதுக்கு முன்னாடி கோல்டு அண்ட் சைனஸ் இதெல்லாம் வந்துட்டு இந்த அளவுக்கு இல்லை. லாஸ்ட் 10 இயர்ஸில் வந்துட்டு மக்கள் அதிகமாக அதுக்காக பாதிக்கப்படுறாங்க. முக்கியமான காரணம் நம்மளுடைய நோய் எதிர்ப்பாற்றல் ரொம்ப காம்ப்ரமைஸ் ஆயிருக்கு அப்படின்றதான். இதுக்கு எடுத்தோடனே மருந்து மாத்திரைகள், ஸ்டீராய்ட்ஸ், அது இது, குறிப்பாக சிட்ரசன் வகை மருந்துகள் நிறைய வாழ்க்கை முழுக்க சாப்பிட்டுட்டு இருக்கிற நபர்களை பார்க்குறோம். ஒரு சூப்பரான ஒரு ஆல்டர்னேட் இதுக்கு இருக்குது. நேச்சுரலாக நம்ம வீட்டு கிச்சனில் இருக்கக்கூடிய ஒரு 4 பொருட்கள் வச்சு நம்மளுடைய இம்யூன் சிஸ்டத்துக்கு கொஞ்சம் பூஸ்ட் பண்ண முடியும். இம்யூன் சிஸ்டத்துக்கு நம்மளுடைய சீதோஷ நிலைக்கு அடாப்டபிலிட்டி உண்டு பண்ண முடியும். அதற்கான ஒரு ப்ரிப்பரேஷன் தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு சிம்பிளாக ஒரு நோய் எதிர்ப்பாற்றலை ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு தேநீர் செய்ய போகிறேன். எப்படி, என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க, குறிப்பு எடுத்து வச்சுக்கோங்க. வீட்டில் தயாரித்து நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தை 5 வயசுக்கு மேற்பட்ட குழந்தைகள்லேருந்து பெரியவங்க எல்லாருமே ஒரு 14 டேஸ் டு ஒரு 1 மந்த் வரைக்கும் கூட இந்த இம்யூனிட்டி தேநீரை நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன், வாங்க போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் 4 தான். இந்த சளி மற்றும் ஜலதோஷம் மருந்து வீட்டிலே தயாரிக்கிறதுக்கு 4 பொருட்கள் தேவை. அதில் முதல்ல பட்டை, வீட்டில் மசாலாவில் பயன்படுத்தக்கூடிய பட்டை. இந்த பட்டையை அரைச்சி பொடியை வச்சுக்கோங்க. ரெண்டாவது ஏலக்காய், அருமையான கார்மினேட்டிவ், அதே சமயத்தில் த்ரோட் கன்ஜஷனுக்கு நல்லா இருக்கும். ஏலக்காய் நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடியது, ஒரு சில ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக சமையல் பயன்படுத்தக்கூடிய சமையல் மஞ்சள். நம்ம மஞ்சள் வாங்கி அரைச்சி வச்சிருக்கிறோம். நீங்களும் இந்த மாதிரி மஞ்சள் வாங்கி அரைத்து வைத்துக் கொள்ளலாம். நான்காவது மிளகு. கடைசியாக உங்களுக்கு தேவைன்னா தேன் கொஞ்சம் பயன்படுத்திக்கலாம். ஒரு 300 ml தண்ணி. ஸோ இந்த 300 ml தண்ணி எடுத்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி சூடானதும் அதில் தண்ணி கொதிச்சு வரும் பொழுது அரை டீஸ்பூன் ஒரு ஆளுக்கு பயன்படுத்துறீங்க அப்படின்னா அரை டீஸ்பூன் இவ்வளோ போதும். பட்டை பொடி. இந்த பட்டை வந்து அருமையான நீர் அகற்றி ஜலதோஷம், நீர் கோர்வை இருப்பவர்களுக்கு ஒரு சூப்பரான மருந்து. இது பட்டை கொதிச்சிட்டு இருக்கும் பொழுது 3 ஏலக்காய், குறுமிளகு, 7 குறுமிளகு எடுத்துருக்கிறேன். இது ஒரு ஆளுக்கு தேவையானது தான். ஏலக்காய் பொடியாக ஏற்கனவே இருப்பவர்கள் ஏலக்காய் பொடி அப்படியே பயன்படுத்தலாம். மிளகு மற்றும் தட்டி ஏலக்காய் பொடி. இதில் சேர்க்கக்கூடிய இந்த 4 பொருட்களில் 4மே நல்ல சுவாச திடனை கொடுக்கக்கூடியது. சுவாச மண்டலத்தில் சேரக்கூடிய, குறிப்பாக லங்ஸில் வந்து நீர் சேரவே கூடாது. தொடர்ச்சியான சளியை நம்ம அலோவ் பண்ணவே கூடாது. அப்படி தொடர்ச்சியாக சளியை நம்ம தாங்கிட்டே இருக்கிறோம், அலோவ் பண்ணிகிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அதன் காரணமாக அந்த கோழை நுரையீரலுடைய ஆல்வியோலை அப்படிங்கிற நுண்காற்று பைகளில் சேர்ந்தது அப்படின்னா அதுதான் ஃபியூச்சரில் ஆஸ்துமாவாக மாறுறது. எனவே சளி வந்து ரொம்ப அஜாக்கிரதையாக எடுத்துக்கூடாது. சளி வந்தால் உடனே அதை சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்காக மருந்து மாத்திரைகள் எடுத்தோடனே போடாமல் இந்த மாதிரி நேச்சுரலான மருந்துகள் எடுக்கிறது நல்லது. கொதிச்சு வரும்பொழுது ஒரு அரை டீஸ்பூன் அளவிற்கு மஞ்சள், அவ்வளோதான் தேவையான பொருட்கள் நம்ம காய்ச்சி போட்டாச்சு. இது ஒரு தேநீர் மாதிரி தான். எத்தனையோ டீ குடிக்கிறோம், மசாலா டீன்றோம், இஞ்சி டீ, சுக்கு டீ, அப்புறம் லெமன் டீ, என்னென்னோ டீ குடிக்கிறோம். அதில் இது ஒரு விதமான ஒரு டீ தான். இது வந்துட்டு ஜலதோஷ டீ அப்படின்னு வச்சுக்கோங்க. சைனஸ் டீன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அது இந்த சைனஸ் பிரச்சனை பொருள் இங்கே நிறைய சைனஸ் கேவிட்டி நமக்கு இருக்குது, காற்று பைகள் இருக்குது. இங்கே இங்கே இந்த பகுதியில் இந்த காற்று பைகளில் நீர் உருவாகி இந்த நீர் உள்ளே கோர்த்து அப்படியே நிற்கும். அதான் அது இன்ஃபெக்ஷன் ஆகும், சைனசைட்டிஸ். இந்த நிறைய பேர் பார்க்காம விட்டு இந்த சைனஸ் கேவிட்டிக்குள்ள பூஞ்சை கிருமியோட வராங்க. ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் உள்ள வந்து அதை சர்ஜரி பண்ணுற ஸ்டேஜுக்கு வர்றவங்க நம்ம நிறைய பார்க்குறோம். அது காரணம் என்னன்னா, இந்த சளி ஃபார்ம் ஆகும் பொழுது அதை ப்ராப்பராக அதை ஹேண்டில் பண்ணுறதுல குறைக்கிறது கிடையாது, அப்படியே விட்டுறது. சும்மா ஒரு மருந்து மாத்திரை போட்டு அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அந்த நீர் அங்கேயே இருந்து எங்கெல்லாம் நீர் சேருதோ அந்த இடங்கள்ல இன்ஃபெக்ஷன் கட்டாயம் வரும், கிருமி அந்த இடத்துல வளரும். அப்படிதான் நிறைய கிரானிக் சைனசைட்டிஸ் ஆட்கள் பார்க்குறோம் நம்ம. ஸோ இந்த மாதிரி பொருட்கள் எடுக்கும் பொழுது உங்களுக்கு நீர் அகற்றி, இப்போ பட்டையெல்லாம் அருமையான நீர் அகற்றி, தலையில் நீர் கோர்த்துருக்குன்னா வெறும் பட்டை பொடியை ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் எலுமிச்சை சாறு கலந்து இந்த பட்டை பொடியை மட்டும் அப்படியே தேய்ச்சி ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் விட்டிங்கன்னா அப்படியே வேர்த்து வரும். இது கூட சுக்கு கூட மிக்ஸ் பண்ணலாம். கொஞ்சம் சுக்குத்தூள், கொஞ்சம் பட்டை பொடி, ஒரு சில ட்ராப்ஸ் வந்து லெமன் சாறு, இதை மட்டும் விட்டு ஒரு பேக் மாதிரி நெத்தியில் போட்டாலே நீர் கோர்வை இருப்பவர்களுக்கு ஒரு அருமையான எஃபெக்ட் கிடைக்கும். நல்லா நீர்லாம் வடிகிறத பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த தொடர் தும்மல் பிரச்சனை, காலையில் தூங்கி வந்துச்சுன்னா தும்மல், அலர்ஜி, சைனஸ் இருப்பவங்க, தொண்டை கம்மல் இருந்துகிட்டே இருக்குது, நிறைய நேரம் நான் பேசுகிறேன், பேசும்பொழுது த்ரோட் கன்ஜெஷன் இருக்குது, மூக்கு அடைச்சிட்டே இருக்குது அப்படிங்கிறபோது இந்த மாதிரி இயற்கையான சுவாச தேற்றிகள் பயன்படுத்துறது அவ்வப்போது பயன்படுத்துறது நல்லது. குறிப்பாக அந்த வின்டர் சீசன், மழைக்கால, குளிர்காலத்தில் இந்த மாதிரிலாம் அவ்வப்போது நம்ம பயன்படுத்தணும், குடிக்கணும். எப்பவும் ஒரே டீ பால் இப்படியே குடிச்சிட்டு இருக்கிறது பதிலாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இதை வந்து நீங்கள் வீட்லேயும் மருந்தாக தயாரிச்சுக்கலாம். அப்படியே ராவா இப்போ நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம் அந்த மாதிரி தயாரித்து குடிக்கலாம். இதுக்கெல்லாம் எனக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்கன்றதுக்கு தான் அந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த இம்யூலுக் இந்த பொருட்கள்லாம் சேர்ந்த ஒரு டேப்லெட் டீயாக வருது, டீ டேப்லெட் இம்யூலுக் அப்படின்னு. அந்த டேப்லெட் ஒன்று எடுத்து அப்படியே தண்ணியில் போட்டோம்னா கரைஞ்சிரும், டீயாக குடிச்சிக்கலாம். அதை நீங்கள் வாங்கிக்கணும், ஆன்லைனில் வாங்கிக்கணும்னா அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அந்த டேப்லெட்டே வாங்கி இந்த பொருட்களே அந்த டேப்லெட்லேயும் இருக்கும், அதை போட்டு டீ மாதிரி மார்னிங் நைட் குடிச்சிட்டு வரலாம். இல்லை அது தேவையில்லைன்ற வீட்டிலே தயாரிக்க முடியும்னா தயவு செஞ்சு வீட்டிலே தயாரிங்க, டேப்லெட்டாக வாங்கிக்க வேண்டாம். வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி மார்னிங் நைட்டு பெரியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு 300 ml 150 ml வர வரைக்கும் நல்லா நம்ம பாயில் பண்ணிடுவோம். பாருங்க எவ்வளோ நேரம் பாயில் ஆகிட்டு இருக்கு. அது மார்னிங் ஒரு 150 ml, night 150 ml சாப்பிட்டதுக்கப்புறம் குடிச்சிட்டு வரலாம். குழந்தைங்களா இருக்காங்கன்னா அதில் பாதி, ஒரு 5 வயசுக்கு மேலே தான் கொடுங்க, அது கீழே இருக்கிறவங்களுக்கு கொடுக்க வேண்டாம். அது 5 வயசுக்கு மேலே தான் பாதி, ஒரு அரை டம்ளர் அளவு காலை நைட்டு அவங்களுக்கு குடிச்சிட்டு வரலாம். இது அருமையான கோழை அகற்றி மற்றும் நோய் எதிர்ப்பாற்றலை தேற்றக்கூடியது. நல்லா கொதிச்சிட்டு இருக்கு.
இல்லை ஒரு பாதியை சுண்டை காய்ச்சிருங்க. இல்லை பாதி அளவுக்கு குவான்டிட்டி வர்ற வரைக்கும் சுண்டை காய்ச்சிக்கலாம். அலர்ஜி சைனஸ் இருக்கிறவங்க டெய்லி எடுக்கிற மெடிக்கேஷன் என்ன அப்படின்னா இந்த சிட்ரசின், லெவோசிட்ரசின், மான்டிலூகாஸ்ட், அப்புறம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமில் வந்து ஸ்டீராய்ட்ஸ் போடுறது, இந்த மாதிரிலாம் வாழ்க்கை முழுவதும் இதையே நான் பண்ண சார், நான் 10 வருஷமாக இதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி தான் மாத்திரை சாப்பிட்றேன். ஆனால் இப்போ இந்த நீங்கள் சொன்ன அந்த ரெமெடியெல்லாம் ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் எனக்கு அந்த மாத்திரையை நான் விட்டுட்டேன்னு சொல்கிற ஆயிரக்கணக்கான நபர்கள் நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோஸ், இந்த மாதிரி இம்யூனிட்டி வீடியோஸில் கமெண்ட் பண்ணியிருக்கிறத நீங்களே போய் பார்க்கலாம். ஸோ இது எந்த வகையில் நமக்கு நம்ம இம்யூனிட்டியை பேலன்ஸ் பண்ணுது, இம்யூனிட்டிக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், இந்த பொருட்கள் இருக்கக்கூடிய ஒரு சில ஆல்கலாய்ட்ஸ், இதெல்லாம் வந்து இம்யூன் சிஸ்டம்க்கு தேவையானது. இந்த இம்யூன் சிஸ்டம்க்கு தேவையானது நம்ம எதுவுமே கொடுக்கறதே இல்லை நிகழ்காலத்தில். எப்போவுமே நார்மலாக சாப்பாடு, சாம்பார் இதே மாதிரி சாப்பிட்றதுனால நிறைய சிந்தட்டிக் ப்ராடக்ட்ஸ் நிறைய யூஸ் பண்ணுறோம், ப்ராசஸ்டு சுகர்ஸ் யூஸ் பண்ணுறோம், வேக்சின் நிறைய போட்டுக்கிறோம் குழந்தைகள்லேருந்தே. இதன் காரணமாக இம்யூனிட்டி இந்த அட்மாஸ்பியருக்கு அடாப்ட் ஆகுறதில்ல. அதனால தான் அந்த சளி தொடர்ச்சியாக வர்றது. ஸோ இப்போ வாங்க, கொதிச்சிருச்சு, அவ்வளோதான். நம்ம இதை வடிகட்டி குடிக்க போகிறோம். பாதியாக குறைஞ்சிடுச்சு. முக்கால் கிளாஸில் 2 கிளாஸ் ஊற்றணுமா, இப்போது இந்த 2 கிளாஸ் 1 கிளாஸாக மாறிடுச்சு. இதுதான் பாதியாக குறைய விடுறது, பாயில் பண்ணுறது. அவ்வளோ நேரம் இது பாயில் ஆச்சுன்னா தான் இது பாதியாக குறையும். தேன் சேர்க்குறேன், ஒரு 10 மில்லி அளவுக்கு தேன் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் சேர்க்கக்கூடிய பொருட்களில் மஞ்சள் ஒரு சூப்பரான antiviral and anti bacterial, ஒரு நேச்சுரல் ஒரு ஆன்டிவைரல் மஞ்சள். நிறைய ஸ்டடீஸில் ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க இதுக்கு கிருமிகளுக்கு எதிராக செயல்படக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லி. எனவே இந்த ஃப்ளூ சீசனில் இந்த ரைனோ வைரஸ் அப்படிங்கிற வைரஸ்னால வரக்கூடிய சளி தான் அந்த இப்போ இருக்கிற அந்த ரைனைட்டிஸ், அலர்ஜிக் ரைனைட்டிஸ்க்கு வந்து அந்த ரைனோ வைரஸ் அப்படிங்கிற இந்த சீசனல் வைரஸ் தான் வந்து முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி எப்பவும் மூக்கொழுதுகிட்டே இருக்கிறவங்களுக்கு இந்த மஞ்சள் வந்துட்டு ஒரு சூப்பரான மருந்து. இப்போ நமக்கு ஒரு சூப்பரான சைனஸ் டீ அல்லது ஜலதோஷ டீ அல்லது இம்யூன் டீ ரெடி ஆயிடுச்சு. ஸோ சூடாக இருக்குது, ஆறுனதுக்கப்புறம் குடிக்கலாம். இதை வந்து உடனே நீங்கள் கமெண்டில் கேட்பீங்க, அல்சர் இருப்பவங்க குடிக்கலாமா அப்படின்னு. அல்சர் இருப்பவர்கள் எல்லாருமே குடிக்கலாம். ஆனால் அல்சர் இருப்பவர்கள் இந்த மிளகு சேர்க்கும்போது கம்மியாக சேர்த்துக்கோங்க, மஞ்சள் இன்னும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. பட்டை பொடி சேர்த்ததே நான் கம்மியாக தான் சேர்த்தேன், அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். பட்டை ஏலக்காயெல்லாம் ஓகே தான். அல்சர் பிரச்சனை இப்போ உணவுக்கு பின் குடிக்கலாம். வயிற்றுல எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை அப்படின்னா நீங்கள் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும். இப்படி இதை குடிக்கக்கூடாதுன்னு யாரும் இல்லை, எல்லாருமே குடிக்கலாம். வயிறு எரிச்சல் சம்மந்தமாக பிரச்சனை இருப்பவர்கள் மட்டும் சாப்பாட்டுக்கு அப்புறம் குடிங்க. அது குவான்டிட்டி கூட இன்னும் கம்மியாக குடிங்க. இவ்வளோ குடிக்கிறது பதிலா இல்லை பாதி அளவு குடிச்சிக்கலாம் பிரச்சனை இருப்பவர்கள். டியூரேஷனும் அல்சர் பிரச்சனை இருப்பவர்கள் அந்த பிரச்சனை இருக்கும்போது மட்டும் ஒரு 1 வீக் மாதிரி எடுத்துட்டு நிறுத்திடுங்க. வயிறு தொந்தரவு இல்லாத நபர்கள் நீங்கள் லாங் டேர்ம் கூட குடிக்கலாம். 15 days to 1 month வரைக்கும் இது ஒரு கோர்ஸாகவே குடிச்சிட்டு வரலாம். நல்ல உங்களோட இம்யூன் சிஸ்டம் டெவலப் ஆகிறத உங்களால் பார்க்க முடியும். குடிக்கலாம். சூப்பராக ஒரு கஷாயம் மாதிரி மருந்து மாதிரியே இல்லை. தேன்லாம் மிக்ஸ் பண்ணதுனால, ஏலக்காயெல்லாம் போட்டதுனால அருமையாக ஒரு ஏதோ ஒரு பானம் குடிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இதே ப்ராடக்ட்டு அல்லது இது வந்து டேப்லெட்டாக வேணும், அப்படியே டீயாக நான் ரெடிமேடாக எடுத்துக்கணுன்னா அதுவும் இம்யூலுக் அப்படிங்கிற ஒரு பிராண்டில் இருக்குது. அது நான் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு 1 மந்த் கண்டினியூஸாக எடுக்க ட்ரை பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.